Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசி ஃபர்குசனில் five two four five D I model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஓனர் ரெண்டு ஓனருங்க. Normal steering, dual clutch, oil brake ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டி இருக்கும் இடம் கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்குசன் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.